ஒட்டா போய் விடுவோம் உங்களை வச்சு கஜியை வளர்க்க முடியாது தமிழ் வளர்க்க முடியாது என்னம்மா விட கோழி வீட்டுக்கு கிளம்பிட்டேன் கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல அதுதான் தலைவா தம்பி வந்துட்டானாம்ல அவன் வந்தா உனக்கு ஏன் எரி எரியுது எங்க ஆளுக்கணும் ஐயோ தம்பி இன்னைக்கு ரெண்டு விட கோழி சாப்பிடுவானே தலைவரே தலைவர அங்க பாருங்க ஒரு நிமிஷம் அறிவு இருக்கல புள்ள தாஜி போய் பார்க்க சொல்லு அதான் நான் சொல்லல

நல்ல வேலைதான் உனக்கு எத்தனை புள்ளியே அது ஏன் கேக்கு ஆசைக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள பாசத்துக்கு பத்து புட்டை புள்ள இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு அப்படியே ஆமா இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம ரெண்டு பேரு நமக்கு ஒருத்தரு அப்படின்னு எழுதி போட்டுருப்பாங்களே இதெல்லாம் படிக்கலையோ வயன் சாப்பிளையும் பாட்டிலையும் தான் போட்டிருக்காங்க என்ன நாட்டை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும்னு அதுக்காக எந்த பயிலும் குடிக்காமலா இருக்கா கேட்டவன கூட வர கூட வரது எத்தனை சொல்லியிருக்கேன் அவனை தரமா சொன்னேன் அடுத்த வட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன் சரி அதை விடு இதோட எண்டுக்காடு போடுற மாதிரி ஐடியா இருக்கா இல்லை தொடருமா அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியாரை பார்க்க போனேன் சாமியார பாக்க போனியா ஆமா மந்திரிச்சு கயிறு போட்டு தொண்ணூறு கொடுத்தாரு நீ தூங்கும் போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்ட் போட்டுக்க புருச என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு அது ஏன் கேக்கு நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன் நீதான் பாடுற தடிச்சிய வெக்கு வர வருதா ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பத்து

பொண்ணுத்த யாரு தாயி உள்ளவா என்னதாயி எங்க அத்தைக்கே மூச்சு குத்து சரி கட்டுல உக்காரு

என்னப்பதா போய் ரெண்டு வாக கம்பை வெட்டிக்கிட்டு வாடா

யோசனை பண்ணி பாரு என்ன மாப்பிள பாலத்துல மல்லாக்க படுத்துட்டு பகல் கணா கண்டு குளத்துக்கு தான் வாட்டம் குத்துக்கல்லுக்கு எது வாட்டம் பாங்க அப்படிப்பட்ட குத்துக்கல்லையே ஒருத்தி வாட வச்சிடல மாப்பிள அது என்னன்னே தெரியல மாப்பிள அந்த பிள்ளைய பார்த்தா மட்டும் உடம்பெல்லாம் அப்படியே அனலா குதிக்கு ஆமா கொளுத்துற வெயில கொண்டி சொல்றது கூட தெரியாம கிடந்தா உடம்பு அனலா தான் குதிக்கும் கிண்டலு அந்த புள்ள மட்டும் இப்போ வரட்டும் நான் பேசுகிற பேச்சில் அத்தான் அத்தான் சொல்லி பின்னாடி எப்படி சுத்த போகிற பாரு உனக்கு எது வருதோ இல்லையே மாப்ள காமெடி சூப்பரா வருது நான் பார்த்து துறைச்சி யாருக்கிட்டையும் வாயிலுங்க பேசுனது கூட கிடையாது அவளாவது உன் பின்னாடி சுத்ததாவது போட ஏ ஆனா என்னன்னு என்ன பள்ளிக்கூடம் போலயே அரையான் லீவ் விட்டாச்சு பத்து நாள் ஜாலி அதான் மனத்து பாட்டி கிரிக்கெட் விளையாட போறோம் மாப்ள மாப்பிள்ள சுத்த வைக்கிறேன் பத்த வைக்கிற சவதம் எல்லாம் போட்டேன் இன்னும் பத்து நாளைக்கு பார்க்க முடியாது போலயே என்ன அந்த ஆளு சும்மாவே அடிப்பாருன உண்மை தெரிஞ்சா நொங்கு எடுத்துருவாருன இல்ல சும்மாரு அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் வணக்கம் தான் வாரு பெருசுகளோட கூட்டமா வந்துருக்கிய என்ன விஷயம் இல்லத்தான் ஒரு டோர்னமெண்ட் நடத்துறோம் அதான் உங்களை பார்க்கலான்னு ஒண்ணும் அப்படியா நல்ல விஷயம் உட்காருங்க உக்காருங்க என்ன டோர்னமெண்ட் மாப்பிள இல்லத்தான் பயலக கிரிக்கெட் வாங்கிறாங்க நாங்கள் தான் கபடி போட்டின்னா பெரியாளர்கள் பிடிக்குமேன்னு பார்த்தோம் அதான் வசூலை உங்க கையால் ஆரம்பிச்சு வச்சிங்கன்னா நல்லா இருக்குமேனு உங்களை பார்க்க வந்தோம் நல்ல விஷயம் கண்டிப்பாக பண்ணிடுவோம் டோர்னு மட்டும் சொல்லி டோர் வரையும் போய் தோத்து போயிட்டியே அண்ண அண்ணா கொஞ்சம் தண்ணி இல்லை ஆமாடா தமிழனுக்கு தமிழனே தண்ணி இல்லைன்னு

வேண்டாங்க இல்லை வெள்ளிக்கரில் பிறந்தவன் இருக்கும் ஒண்ணு கிடைக்கிற நேரம் ஒரு குவாட்ரஸ் தான் திரு அநியா நம்ம சர்வீஸ்ல சரக்கையே சைடிஷ் சாப்பிட்டோம் ஒரு தான் இருக்கும் ஏய் மாப்பிள ஏய் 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 மாப்பிள நெஞ்செறி போக்குறா ஏய் கத்திட்டு குத்தினா கூட இப்படி வலிக்காது மாப்பிள சிறுக்கி வில்ல உள்ள இருந்து இந்த பாடு கொடுத்துடா மாப்பள யாரோ நெஞ்ச கொடுத்த மாதிரி மாப்பிளா தண்ணி குடி இன்னும் கிருக்கு பிடிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் அவன் இருக்கு பிரச்சனைக்கு அவனை ஏறிட்டு கூட பார்த்தது இல்லை ஆனா அவளை பார்க்கணும் பார்க்கணும் மனசு கடும் தவிக்குது மாப்பிள்ள இங்க உட்காந்துட்டு குத்துதே கூட இதெல்லாம் ஒன்றும் ஆக போவது இல்லை இங்க மட்டும் வலிச்சா அதுக்கு பேரு நோய் அங்கையும் வலிச்சா அதுக்கு பேரு காதல் காதலுங்கிறது கருவாடு மாதிரி அது ஊரே நார ஆனா திங்கிற உனக்கு அது வேஸ்டாத்தான் இருக்கும்

பாவம் பிள்ளை ஒரு பொட்ட பிள்ளைய வச்சுக்கிட்டு இவ காலை என்னைக்கு கழியவன் அநியாயமா அடிச்சு கொண்டுட்டாங்களே உழைக்க போனதுல கைய காலை வச்சு சும்மா இருக்கணும் அங்கேயும் போய் களமண்டி களம்திருச்சா விடுவாங்களா அவங்க அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது